Alpha meditation பண்ணும்போது ஏங்க உடம்பை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கணும்? உட்காந்துருக்குறோம், ஏன் கூணல் போட்டு இருக்கக்கூடாதா, ஏன் இப்படி இருக்கக்கூடாதா, ஏன் தலையை இப்படி சாஞ்சி இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சில doubts வரும். ஏன்னா சில நேரங்களில் நம்ம தோட்டத்தில் தண்ணி விடுறோம்னு வச்சுக்கோங்களேன், பைப்பை வந்து சுருட்டி கொண்டே விட்டோம்னா கொஞ்சம் தாமதமாகும். ஸ்ட்ரைட்டாக நம்ம பைப்பை வச்சுருந்தோம்னா சுலபமாக தோட்டத்து செடிகளுக்கு அழகாக போய் சேரும். அதுபோல் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆறு சக்கரங்கள், ஆறு சக்கரங்களும் நேராக இருக்கும் பொழுது வெளியில் இருக்கக்கூடிய ஏழாவது சக்கரமும் கனெக்ட் ஆகும். ஏழாவது சக்கரம் கனெக்ட் ஆகும் பொழுது பிரபஞ்சத்தோடு இறைவனோடு நம்மளுடைய எண்ணங்கள் கனெக்ட் ஆகும். அதனால தான் முன்னோர்கள் ஸ்ட்ரெயிட்டாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆல்ஃபா meditation சம்பந்தமான மெயின் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் உபயோகப்படுத்துகிறவங்க தாராளமாக உபயோகப்படுத்தலாம். ரெண்டு லிங்க் இருக்குது, ரெண்டையுமே உபயோகப்படுத்துங்க. நன்றி, மகிழ்ச்சி. தினமும் தியானம் பண்ணுங்கள். வாழ்க வளர்க வாழ்க, மனங்கள் மலரட்டும். நான் உங்கள் நண்பன் alpha chinnaraja.